இன்றைக்கு திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது வாடிக்கையாளர்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுது. காரணம், ஒரு ஜோதிடர் திருமணம் பண்ணுன்னு சொல்லுவார், மற்றொரு ஜோதிடர் திருமணம் பண்ணாதீங்க, இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தமே வரல, சிறப்பாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் பண்ணிக்கிறதா அந்த பொண்ணை அல்லது அந்த பையனை திருமணம் பண்ணிக்கிறதான ஒரு குழப்பமான சூழ்நிலை அந்த பெற்றோர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உறவு முறையில் சில பேர் வந்து ஒரு பொண்ணு இருக்கும், அதை ரொம்ப பிடிச்சி போயிடும், அந்த பொண்ணை திருமணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுவாங்க. இந்த நேரத்தில் சரி பொருத்தம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பலருக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. உடனே ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பெற்றோர்களை கேட்கும்போது, அப்படி மீறி பண்ணிங்கன்னா பொண்ணோ ஆணோ யாரோ ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படியெல்லாம் பெரிதாக எதுவும் நடக்காது. அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் முக்கியமாக இந்த உறவு முறையில் திருமணம் பண்ணுறவங்க, காதல் திருமணம் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இந்த பிரச்சனை உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு ஆணுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும், திருமணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிடுவாங்க, பொருத்தம் பார்க்க போவாங்க, அவங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. நீங்கள் மீறி திருமணம் பண்ணிங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து இறந்துடுவீங்க, அல்லது நீங்கள் வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவியை வாழ முடியாது, பிரிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இதை கண்டும் பெற்றோர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுவது உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முடிவெடுக்கிறதுன்னு உங்களால் எந்த ஒரு ஆலோசனையும் பண்ண முடியாத குழப்பம்தான் ஏற்படும். ஆனால் ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்ணோட ஜாதகம் ஒரு ஆணோட ஜாதகம் ரெண்டும் பொருத்தம் பார்க்கும்போது அந்த மாங்கல்ய பொருத்தம், அதாவது ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் இருந்ததுன்னா அதற்கடுத்து அந்த இரண்டு பேருடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம், கணவன் ஸ்தானம், எதை எட்டு குடையவனுடைய திசை நடக்குதா, அதாவது அஷ்டமாதிபதி திசைகள் நடக்குதா, யோகமான திசைகள் நடக்குதா, திருமண வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா, இந்த மாதிரி கிரக ஆய்வுலாம் பண்ணிட்டு தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். எந்த விதமான பாதிப்பும் வந்து உங்களுக்கு ஏற்படாது.